செகண்ட் ஸ்டாண்டர்ட் maths எண்களை அறிவேன் டூ இதுக்கான work book Answers பார்க்கலாம். கூட்டி விடை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா ஏழு ஒன்பதும் பதினாறு, ஒன்பது ஜீரோ வந்து ஒன்பது கிடைக்கும். ஒன்பது அஞ்சு டோட்டல் பண்ணோம் பதினாலு கிடைக்கும். எட்டையும் ஒன்பதையும் டோட்டல் பண்ணால் பதினேழு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கொடுக்கப்பட்டுள்ள எண்கள் விடையாக கிடைக்கும் அனைத்து கூட்டல் கணக்குகளை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எட்டு ப்ளஸ் ரெண்டு நம்மளுக்கு பத்து கிடைக்கும். ஏழு ப்ளஸ் மூணு, இதுக்கடுத்து ஆறு ப்ளஸ் நாலு, அஞ்சு ப்ளஸ் அஞ்சு, நாலு ப்ளஸ் ஆறு. பதினஞ்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினாலு ப்ளஸ் ஒன்று, பதிமூணு ப்ளஸ் ரெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் மூணு, பதினொன்று ப்ளஸ் நாலு, பத்து ப்ளஸ் அஞ்சு, ஒன்பது ப்ளஸ் ஆறு. இன்னும் நிறையா இருக்கும். இது இருபது ப்ளஸ் ஜீரோ, அடுத்து பத்தொன்பது ப்ளஸ் ஒன்று, பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு, அடுத்து பதினேழு ப்ளஸ் மூணு, பதினாறு ப்ளஸ் நாலு, பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க. விடையை கண்டறிந்து உரிய வண்ணமிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சி என்ன ஆன்சர் வருதோ அதுக்கான கலர்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ பதினொன்றில் நாலு போனால் எவ்வளோ அப்படின்னா ஏழு. அப்போ செவன் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ நம்ம இதோட கலர் வந்து இங்கே நம்ம கொடுக்கணும் மேகத்துக்கு. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக கலர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூரியன் சூரியன் கொடுத்துருக்காங்க. ஸோ பதினஞ்சில் ஆறு போனால் நம்மளுக்கு ஒன்பது கிடைக்கும். இதுக்கு என்ன கலர்னால் ஒன்பதுக்கு எல்லோ கலர். ஸோ நம்ம வந்து இங்கே எல்லோ கலர் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பதினாலில் அஞ்சு போனால் ஒன்பது, பதினாலில் அஞ்சு போனால் ஒன்பது. ஸோ நம்ம சேம் இதுக்கும் எல்லோ கலர் தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து நல்லா அழகாக கலர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பதினஞ்சில் நாலு போனால் எவ்வளோ அப்படின்னா பதினொன்று. பதினொன்று எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ நம்ம இதுக்கு வயலட் கலர் கொடுக்கணும். இந்த பகுதிக்கு மட்டும் நம்ம வயலட் கலர் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பதினேழில் ஏழு போனால் நம்மளுக்கு பத்து கிடைக்கும். ஸோ பத்து என்ன கலர் அப்படின்னா ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது. ஸோ அந்த கலரை நம்ம இங்கே கொடுத்துக்கணும்.
ஸோ இங்கே வந்து அந்த கலர் நம்ம கொடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு கீழே பதினாறில் நாலு போனால் எவ்வளோ? பதினாறில் நாலு போனால் பன்னெண்டு. அப்போ பன்னெண்டுக்கு என்ன கலர் கொடுக்கணும்? ரெட் கலர் கொடுக்கணும். ஸோ அப்போ இந்த பகுதிக்கு மட்டும் நம்ம ரெட் கலர். நெக்ஸ்ட்டு பதினாலில் ரெண்டு போனால் பன்னெண்டு. பன்னெண்டுக்கு சேம் அதே ரெட் கலர் தான், இங்கேயும் ரெட் கலர். பதினேழில் அஞ்சு போனால் பன்னெண்டு. ஸோ இங்கேயுமே நம்ம ரெட் கலர் தான் கொடுக்கணும். நம்மளுக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து பன்னெண்டு. சென்டரில் இருக்கிற மூணுக்குமே ரெட் கலர். அதுக்கடுத்தது பதினொன்றில் ரெண்டு போனால் ஒன்பது. ஒன்பதுக்கு வந்து நம்ம எல்லோ கலர் கொடுக்கணும். ஸோ இங்கே எல்லோ கலர். அடுத்து பதிமூணில் ரெண்டு போனால் பதினொன்று. ஸோ வயலட் கலர் கொடுக்கணும். இங்கே வந்து வயலட் கலர். அடுத்து பதினெட்டில் எட்டு போனால் பத்து. ஸோ பத்து வந்து என்ன கலர் அப்படின்னா ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அந்த கலரை இங்கே கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கீழே பத்தில் ரெண்டு போனால் எவ்வளோ அப்படின்னா எட்டு. எட்டுங்கிறது க்ரீன் கலர். ஸோ இந்த இடத்துல நம்ம க்ரீன் கலர் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பதிமூணில் ஆறு போனால் எவ்வளோ அப்படின்னா ஏழு. ஸோ ஏழுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலர். ஸோ இங்கே அந்த கலர் கொடுக்கணும். நீங்கள் நம்பர்ஸ் எழுதிட்டு கலர் கொடுக்கணும். எண் கோட்டை பயன்படுத்தி கழித்து விடை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இருபதுலேருந்து ஏழை மைனஸ் பண்ணுறோம். ஸோ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா பன்னெண்டில் இருந்து பதினொன்றை மைனஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம எத்தனை டைம் தாவணும் அப்படின்னா பதினோரு டைம் வந்து நம்ம தாவ் தாவணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே பன்னெண்டு கொடுத்துருக்காங்களா? ஸோ நம்ம பன்னெண்டை ரவுண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து one two three four five six seven eight nine ten eleven. அப்போ நம்ம பதினொன்றை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா கடைசியாக ஒன் கிடைக்குது. ஸோ நம்ம இப்படி தான் போடணும். நெக்ஸ்ட்டு பதினாலு. பதினாலு எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது. எத்தனை டைம் தாவணும் அப்படின்னா five time. One two three four five. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிறது நைன்.
நெக்ஸ்ட் இங்கே வந்து பதினொன்று. ஸோ இங்கே வந்து ஜீரோ டைம் தான். அப்போ நம்ம எந்த இடத்துலையும் மூவ் பண்ண தேவையில்லை. அப்போ நம்மளுக்கு பதினொன்னே தான் கிடைக்கும். அடுத்து கழித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பதினாறில் மூணு போச்சுன்னா பதிமூணு, பதினெட்டில் நாலு போச்சுன்னா பதினாலு, அடுத்தது பதினேழில் அஞ்சு போச்சுன்னா பன்னெண்டு, அடுத்து பதினஞ்சில் ஆறு போனால் ஒன்பது, பதினாறில் எட்டு போச்சுன்னா எட்டு. அடுத்தது எண் பக்கம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்களாக ப்ளஸ் பண்ணுறது மைனஸ் பண்ணுறது அந்த மாதிரி சம்ஸ் தானே நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி நீங்களாக ரெண்டு மூணு சம்ஸ் எழுதலாம். உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுதோ அது. இப்போ எட்டு மூணு பதினொன்று, அடுத்தது அஞ்சில் அஞ்சு போனால் ஜீரோ, பதினாலில் எட்டு போனால் ஆறு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியுதோ அதெல்லாம் உங்களோட பக்கத்தில் செய்யலாம். அடுத்தது நானே செய்வேன். பன்னெண்டுடன் ஏழை கூட்டினால் எந்த எண் கிடைக்கும்? பன்னெண்டோட நம்ம ஏழை கூட்டினோம் அப்படின்னா பத்தொன்பது கிடைக்கும். அடுத்தது பதினாறிலிருந்து ஒன்பதை கழித்தால் எந்த எண் கிடைக்கும்? ஸோ பதினாறு இருக்குது, அதில் ஒன்பது போச்சுன்னா நம்மளுக்கு ஏழு கிடைக்கும். படம் குறிப்பிடும் தொடர் கூட்டல் கூற்றை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணு மூணாக எத்தனை டைம் இருக்குது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு டைம் இருக்குது. ஸோ நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பாஞ்சு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று. இப்போ இருபத்தி ஒன்று இருக்கிறது எது அப்படின்னா இந்த தேர்ட் ஆப்ஷன். இதில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. ஸோ படம் குறிப்பிடும் தொடர் கூட்டல் கூற்று வந்து இ. அடுத்தது ஃபோர்த்து வந்து தொடர் கூட்டல் கூற்றை நிறைவு செய்க. இதுவும் அதே மாதிரி தான் பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபோர் ஃபோராக எழுதணும் அப்படின்னா எல்லாத்துலேயும் ஃபோர் வரும். கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு இருபது இருபத்தி நாலு இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட்டு தொடர் கழித்தல் கூற்றை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பத்தஞ்சில் அஞ்சு போனால் முப்பது. ஸோ இங்கே முப்பது தான் வரும். இதில் அஞ்சு போச்சுன்னா இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் இங்கே இருபத்தி அஞ்சு வரும். அப்போ இங்கே அஞ்சு சேம், இங்கே கழிக்கிறது அஞ்சு தான். இங்கே இருபது கிடைக்கும், இங்கே இருபது, அப்போ இங்கே அஞ்சு, இங்கே பதினஞ்சு.
அதுக்கடுத்தது மாத தேர்வு. வளைவாக உள்ள வடிவத்தை டிக் செய்க. அது வந்து வட்டம். தொண்ணூற்றி ஏழை இவ்வாறும் எழுதலாம். அதை வந்து தொண்ணூறு ப்ளஸ் ஏழுன்னு எழுதலாம். தேவா பதினேழு முட்டைகளை வாங்கி வந்தான். அவனது அப்பா அதில் ஒன்பது முட்டைகளை சமைக்க பயன்படுத்தினார். ஸோ பதினேழில் அதிலிருந்து ஒன்பதை எடுத்து சமைச்சிட்டாங்க. அப்போ மீதமுள்ள முட்டை எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீதி வந்து எட்டு இருக்கும். பதினேழில் ஒன்பது போயிட்டால் எட்டு இருக்கும். அடுத்தது இரட்டை எண்ணை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இரட்டைப்படை எண் வந்து தொண்ணூற்றி நாலு. தொடர் கூட்டல் கூற்றை நிறைவு செய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மூணு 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 இதை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பாஞ்சு பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி நாலு. அடுத்தது தொடர் கழித்தல் கூற்றை நிறைவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டில் நாலு போனால் இருபத்தி எட்டு. ஸோ இங்கே எழுதுறதும் இருபத்தி எட்டு. கழிக்கிற நம்பர் எல்லாமே நாலு தான். ஸோ நீங்கள் அதை சேமாக எழுதிக்கலாம். இருபத்தெட்டில் நாலு போச்சு அப்படின்னா இருபத்தி நாலு. அப்போ இங்கே இருபத்தி நாலு தான் வரும். இருபத்தி நாலில் நாலு போனால் இருபது, இங்கே இருபது, இருபதுல நாலு போனால் பதினாறு, இங்கே பதினாறு தான் வரும். பதினாறில் நாலு போனால் பன்னெண்டு. அவ்வளோதான். Thank you guys.